இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி. இது ஊர் பிள்ளைகள் மற்றும் வெளியூர் பிள்ளைகளுக்கான இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி தான் இது. இந்த போர்டில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம். எப்போவுமே 8:15க்கு தான் லைவ் வைப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் இஷா தொழுகைக்கு மக்கள் வருவாங்கன்றனால சீக்கிரமாகவே லைவ் வச்சுட்டேன். ஃபோன் பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் சீக்கிரமாக ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம பிள்ளைங்களுக்கு கேள்வி கேட்டுடலாம். சரி, மைக் வாங்கிக்கோங்க கையில். எடுத்தாச்சா? ம், யார் மைக்கு? யார் மைக் வச்சுருக்கா? ஹுசேன் பாஷா. சரி, இப்போ நான் பொதுவாக கேள்வி கேட்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஹதீஸ் சொல்லிடுறேன். என்ன, ரமலானுடைய மாதத்தில் முதல் 10ல் வந்து நம்ம ஃபோன் வந்துருச்சு. சரி, நம்ம பிள்ளைங்களுக்கு கேள்வி கேட்டுடலாம், அப்புறம் உங்களுக்கு கேள்வி கேட்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. முகமது இர்ஃபான்.
ஆமா ஹஜ்ரத், என்ன ஹஜ்ரத் சீக்கிரம் லைவ் விட்டீங்க?
இன்னைக்கு கொஞ்சம் தொழுகைக்கு மக்கள் நிறைய வருவாங்க.
ஷாக் ஆயிட்டு ஹஜ்ரத். ஒரு செகண்ட். வாஷ்ரூம் விட்டு வந்து ட்ரெஸ் மாத்தி சாப்பிட உட்காரலான்னு போறேன், சின்ன சவுண்டு.
லைவ் வந்துருச்சு.
குட்டு குட்டு ஃபோன் எடுத்து ஃபோன் அடிச்சிட்டேன்.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப ஜிசாக்கல்லா. சரிம்மா, இப்போ கேள்வி கேட்டுட்டோமா உங்களுக்கு?
கேட்கலாம் ஹஜ்ரத்.
உங்களுக்கு கேள்வி கஷ்டமாக கேட்டால் கூட அதுக்கு ஆப்ஷன் 2 கொடுத்துட்றேன், சொல்லுங்கள்.
ஓகே ஹஜ்ரத்.
மரியம்மா அருமையாக பதில் சொல்லிட்டேங்க. ஏன்னா லைவ் சீக்கிரமாக 8க்குள்ளே முடிச்சிருவேன் நான். ஏன்னா அந்த டைமில் பாங்கு சொல்லணும். என்ன இன்ஷா என்னம்மா?
ஆமா, பிள்ளைங்க வந்துட்டாங்க எல்லாரும் அவங்க. எல்லாம் வந்துட்டாங்களா அங்க லைவுக்கு?
அப்போ பிள்ளைங்களை அப்போவே தட்டிட்டான் நம்ம.
சரி ஹஜ்ரத்.
சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஹஜ்ரத். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம். உங்கள் பேர்?
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
ஜஸ்லீனாவா?
ஹலோ,
ஹலோ, கேட்குதா?
கேக்கல ஹஜ்ரத், லவுட் ஸ்பீக்கர் போடுங்க.
சவுண்ட் ஸ்பீக்கர் தான்மா போட்டிருக்கேன், கேட்குதா?
கேக்குது ஹஜ்ரத்.
சரி, இப்போ யார் பேசுகிறது? ஜஸ்லீனாவா ஜாஃபினாவா?
ஜாஃபினா ஹஜ்ரத்.
சரி, இப்போ ஜாஃபினாக்கான கேள்வி என்னன்னா, முதல் முதல்ல நமக்கு கடமையாக்கப்பட்ட கடமை என்ன? 2 ஆப்ஷன்.
ம்
ஒன்று தொழுகை, ரெண்டாவது ஹஜ்ஜு.
ம் தொழுகை ஹஜ்ரத்.
கன்ஃபார்மா தொழுகை தானா?
ஆமா ஹஜ்ரத், கன்ஃபார்ம்.
சரிங்க, மாஷா அல்லா மாஷா அல்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டு. யாரா தொழுகை என்னதுங்க?
என் தங்கச்சி பேசுறா ஹஜ்ரத்.
சரிம்மா சரிம்மா. இல்லை இங்கே இருக்கிற பசங்க சத்தம் போடுறோம். சரிம்மா, மாஷா அல்லா, அருமையாக பதில் சொல்லிட்டீங்க. டைமும் வந்து ரொம்ப என்னம்மா? நீங்கள் வேணால் என்ன கேள்வி கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆனால் நான் உங்களை கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா ஒர்க். சொல்லுங்க.
நான் ஜஸ்டினா பேசுறேன் ஹஜ்ரத்.
ஜஸ்லினாவா? சரிம்மா, இன்னும் 8 நிமிஷம் இருக்குதும்மா. நான் நிஷாலாம் நாளைக்கு கேட்குறேன் உங்களுக்கு என்ன? சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாம். பிள்ளைங்க வந்து கேள்வி கேளுங்க அப்படின்றாங்க. கேட்கவும் ஆசையாக தான் இருக்குது. டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்றைக்கி லைவே வந்து லீவ் விட்டுறலாம் அப்படின்லாம் நினச்சேன். என்னம்மா? என்ன கேள்வி கேட்கணுமா?
கேள்வி ஹதீஸ் சொல்லிருக்கேன்.
கேட்குறேன், அங்கே தான் வரேன். சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன? ரமலானுடைய மாதங்களில் ஒருத்தர் நோன்பு வச்சார். இது ஹதீஸில் வரும். நோன்பு வைக்கிறார், அவர் அறியாமல் சாப்பிட்டுறார். நோன்பு வச்சிருக்காருப்பா, நல்லா கேட்டுக்க. நோன்பு வச்சிருக்கிறார், அவர் அறியாமல் சாப்பிட்டுறார். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு, வயிறு முட்டை சாப்பிட்டுறார். அப்புறம் அவருக்கு ஞாபகம் வருது, நோன்பு நம்ம வச்சிருக்கிறோம் அப்படி. புரியுதா? அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸில் என்ன வருதுன்னா, அவர் நோன்பு விட வேணாம், ஏன்னா அல்லாஹு தாலா தான் அவரை சாப்பிட வச்சான். புரியுதா? நோன்பு அப்படியே தொடரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வருது ஹதீஸில். இப்போ கேள்வி கேட்டுட்டுமா உங்களுக்கு?
ஹசரத் காமனா கேள்வி.
யார் பதில் ஃபஸ்ட்டு சொல்கிறீங்க பார்ப்போம். என்ன மைக் வேணாப்பா? மைக்கே வேணாம், அப்படியே சொல்லுங்க. புரியுதா? தன்னை அறியாமல் ஒருத்தர் சாப்பிட்றாரு. புரியுதா?
அவர் நோம்பு
கேள்வி முழுசா நான் சொல்லிட்ட பிறகு பதில் சொல்லுங்க. புரியுதா? நீ ஏன்பா மறைக்கிற?
டேய் அக்கா
சரி, இப்போ கேள்வி என்னன்னா, தன்னை அறியாம ஒருத்தர் என்ன செய்யறாரு? நோன்பு வச்சிருக்கிறாரு, சாப்பிட்டுறாரு. புரியுதா? இப்போ அல்லாஹ் அவருக்கு என்ன செய்யறான்?
நோம்பு தொடரும். நோம்பு
அவர் வந்து சாப்பிட வச்சதே அல்லாஹ் தான்.
இந்த கம்முனிரிப்பா சாதிக் பாஷா, நீ சொல்லு.
அல்லாஹ் தான் சாப்பிட்டு.
கொளறிட்டான் ஒருத்தன். இப்போ என்ன பண்றது?
நீங்க என்ன சொன்னீங்க? யாருன்னா சொல்லலாம் நீங்களா?
சரி, வேற எதுனா கேளு, வேற கேளு.
வேற கேள்வி கேட்கட்டுமா? சிம்பிளா கேட்குறேன், புரியுதா?
அதிலே கேளுங்க.
அதிகமான தக்பீரை சொல்லக்கூடிய நாள் எது? டக்குன்னு சொல்லுங்க.
அதிகமான தஸ்பியா தக்பீரா?
பக்ரீத்.
அமைதியாரி அமைதியாரி, நீ கம்முன்னு இரு.
தஸ்பியா தக்பீரா?
தக்பீர், தஸ்பீனா சுபானல்லா அல்ஹம்துலில்லாஹ், தக்பீர்னா வேற.
கரெக்டாக சொல்லணும்.
ரம்ஜான்.
சொல்லுங்க.
பக்ரீத்.
ஆனால் 2 நாள் அது.
ரெண்டு நாள்.
ஆ ஆ, ஆ.
கம்முனு இருப்பா.
ரம்ஜானோட கடைசி நாள்.
சாதிக் பாஷா கிட்ட கொடு, கரெக்டாக சொல்கிறானா பார்க்கலாம். சின்ன பசங்க கேட்கலாம். அதிகமாக தக்பீர் சொல்லக்கூடிய நாட்கள் எது? ஆனால் ஹஜ்ஜில் சொல்கிற தக்பீர் கிடையாது.
ஆமா.
சொல்லுங்க.
வீட்டில் சொல்லக்கூடிய தக்பீரா?
2 நாளில் சொல்லுவோம் நம்ம தக்பீர் அதிகமாக, அது எந்த நாள்?
பக்ரீத்.
அப்புறம் பக்ரீத் சொல்லிட்டேன். அப்புறம் இன்னொரு நாள் இருக்குது, அது எது? சரி இர்ஃபான்,
ரம்ஜான்.
நீ
ரம்ஜான்.
சொல்லுப்பா. யாருன்னா கரெக்டாக பதில் சொல்லுங்க. நீயும் அவனுக்கு தப்பா சொல்லி கொடுத்து அவனும் தப்பா சொல்றதுக்கு சொல்லு. அப்புறம் பக்ரீத்.
பிக்கிரி.
ஹசரத், ஹசரத்.
அடுத்து சேன் பாசா.
எனக்கு தெரியும்.
பக்ரீத் ரமலான்.
அடுத்து
ஹசரத், பக்ரீத்தும் தொழுக ஆரம்பிச்ச நாள் அன்னைக்கு.
அடுத்து இம்ரான்.
ரம்ஜான்.
ரம்ஜான். இன்னொரு நாள்.
பக்ரீத்.
அடுத்து
பக்ரீத் தான் அது.
பக்ரீத்.
பக்ரீத் முன்னாடி சொல்லுவாங்க, பக்ரீத் அன்னைக்கும் அப்புறம் பக்ரீத் மறுநாள் சொல்லுவாங்க.
அது 3 நாள், நான் சொன்னது 2 நாள்.
ரெண்டே நாள் தான். அப்போ வந்து
ஆனால் தொடர்ச்சியாக வராது, 4 தனித்தனியாக வரும்.
தொடர்ச்சியா வராது, தனித்தனியா வரும். ரம்ஜான் பக்ரீத் தான்.
அவங்க
இவ்வளோ குழு கொடுத்தா தப்பாக தான் சொல்கிறேன். சரி சொல்லிட்டேங்க ஏதோ ஓரளவுக்கு. சாதிக் பாஷா தான் கரெக்டாக சொல்லணும். ரமலானு பக்ரீத், புரியுதா?
அதுதான் அதுதான் நானும் அதுதான் அதுதான்
ரமலானு பக்ரீத். நான் உங்களை குழப்பி கேட்டாலும் நீங்கள் குழம்பாம கரெக்டாக சொல்லணும், அதுதான் என்ன.
கேள்வி.
சரிங்க, இன்ஷால்லா இதே மாதிரி நல்லா பதில் சொல்லணும், புரியுதா?
ம்.
அச்சா.
இன்ஷால்லா இதே மாதிரி நிறைய கேள்விகளோடு இன்ஷால்லா சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.